உலகத்தில் ஒரு மனிதனின், ஒரு மூமினின் மிகச்சிறந்த அடையாளமாக குழந்தை செல்வங்கள் இருக்கிறது. சகோதரர்களே, அலைந்து திரிந்து உழைத்து களைத்து வீட்டிற்கு செல்லக்கூடிய ஒரு ஆணின் மகிழ்ச்சியையும், வீட்டில் அயராது பாடுபடக்கூடிய ஒரு பெண்ணின் மகிழ்ச்சியையும் மிகச்சிறந்த அளவுக்கு நிறைவடைய செய்வது குழந்தை செல்வங்கள் தான். அந்த குழந்தை செல்வங்கள் தான் எதிர்பார்த்தபடி ஆணாகவோ பெண்ணாகவோ பிறந்துவிட்டால் தலைகால் புரியாது இன்பத்தில், ஆனந்தத்தில். அந்த குழந்தை செல்வங்கள் இல்லாத வீடு அது பெரிய பங்களாவாக இருந்தாலும் சரி, சூன்யமாக காட்சியளிப்பதை நம்மால் காண முடியும். குடிசையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவன் எதிர்பார்த்த குழந்தை பிறந்துவிட்டால் அந்த குடிசை பெரும் கோபுரத்தை போல கணவன் மனைவியுடைய உள்ளத்திலும் உயர்ந்து நிற்பதையும் நம்மால் பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் இந்த உலகத்தின் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த அடையாளங்கள் குழந்தைகள் என்பதை மறுக்க முடியாது. அல்லாஹ்வினால் தரப்படக்கூடிய நியாமத்துக்களில் ஆகப்பெரியது குழந்தைகள் என்று சொன்னாலும் மறுக்க முடியாது. அல்லாஹுவே ரபுல் ஆலமீனே இந்த உலகத்தின் அலங்காரம் என்று குழந்தைகளை வர்ணிப்பான். மாலுவல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, உலக வாழ்க்கையின் மிகச்சிறந்த அடையாளங்கள் குழந்தைகள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்வான். அந்த குழந்தைகளில் ஏதேனும் ஒரு குழந்தை ஒரு மூமினுக்கு கிடைத்து விட்டால் அல்லாஹு அக்பர், அவன் அடையக்கூடிய ஆனந்தத்திற்கு அளவே கிடையாது. கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆகுது? 3 வருஷம் ஆகுது. கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆகுது? 4 வருஷம் ஆச்சு. கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆகுது? 10 வருஷம் ஆச்சு. பிள்ளை எதுவும் நல்ல செய்தி இல்ல, துவா செய்யுங்கன்னு சொல்லி அப்படியே கூனி குறுகி போவாங்க. இந்த 5 வருஷம் 10 வருஷம் சொல்லும்போது அவங்க மூஞ்ச பாருங்களேன், உயிரே போற மாதிரி என்ன செய்வாங்கடா சொல்லுவாங்க. அப்படி கேட்கிறவங்களை வந்து பரிதாபமாக பார்ப்பாங்க, ஏக்கமாக பார்ப்பாங்க. ஓடி திரிந்து விளையாடக்கூடிய குழந்தைகளை பார்க்கும்போது தன் வயிற்றில் எப்போது வரும் என்று ஏக்க பெருமூச்சு விடக்கூடிய எத்தனையோ பெண்களை, எத்தனையோ கணவன்மார்களை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கு தந்த ஒரு பெரிய வரம் இந்த துவா இருக்க உங்களுக்கு ஏன் கவலை? ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு ஒரு நல்ல சாலிஹான ஒரு குழந்தையை தா. ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், எனக்கு ஒரு சாலிஹான குழந்தையை தா. என் பெயர் சொல்லக்கூடிய, உன் பெயர் சொல்லக்கூடிய, உன் ரசூலின் பெயர் சொல்லக்கூடிய, உன் மார்க்கத்தின் பெயர் சொல்லக்கூடிய அற்புதமான சாலிஹான ஒரு குழந்தையை தா என்று இறைவனால் கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான துவா. இந்த துவாவை நீங்கள் பற்றி பிடிக்க வேண்டும். சாலிகான குழந்தை வேண்டுமா? அல்லாஹ்விடத்தில் தொடர் துவா உங்களுக்கு இருக்கணும். சும்மா ஒரு தடவை ரெண்டு தடவை ஓதிட்டு நான் அப்படியே ஒரு தடவை ரெண்டு தடவை ஓதிட்டு நான் ஓதிட்டேன்னு சொல்றது பெரிய காரியம் அல்ல. ஒரு நாளைக்கு குறைந்த முறை ரப்பி ஹப்லியை வந்து 100 முறை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு ஸ்கிரீனில் தெரிய வைக்கிறேன், அதை எழுதுங்கள், மரணமிடுங்கள், தொடர்படியாக அல்லாஹ்விடத்தில் ஓதுங்கள். ஓதும் போதெல்லாம் உங்களுடைய மனோபாவம் எப்படி இருக்க வேண்டும்? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு நீ கொடுத்தாய், வாடி வதங்கி போய் நாடி நரம்பெல்லாம் ஒண்ணும் இல்லாம அப்படியே குடுகுடு கிழவராக இருக்கக்கூடிய ஹசரத் ஜக்கரியாவுக்கு நீ கொடுத்தாய் அல்லவா? ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மன ஆற்றாமையை தீர்த்தாய் அல்லவா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக, அதே போல என் மனக்குறையை தீர்த்து விடு இறைவா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் அந்த ரெண்டு பெருமக்களையும் நெஞ்சில் நிறைத்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வதோடு குழந்தை இல்லாமல் விட்டத்தையே பார்த்து எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான கணவன் மனைவிக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கப்பூர்வமான அற்புதமான பரிசாக இருக்கக்கூடிய குழந்தை செல்வத்தை தந்து அந்த மக்களின் துயர் துடைப்பானாக. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அவர்களுடைய மனக்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழந்தை செல்வங்களின் சினுங்கல் சத்தங்களின் மூலமாக நிவர்த்தி செய்வானாக. ஜஸாக்கல்லாஹ். இந்த சேனலுக்கு முழு ஒத்துழைப்பை தாருங்கள். பிறருக்கும் பகிர்ந்த துஆவில் பங்கெடுக்க செய்யுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.